ஓர் அனைத்துலக பள்ளியில் அனலையும் தூசியையும் பொருட்படுத்தாமல் பூங்காவில் உள்ள செடிகளுக்கு நீர் ஊற்றிக் கொண்டிருந்தார் தோட்டக்காரர் ஒருவர். கங்காதாஸ், தலைமை ஆசிரியை உன்னை உடனே வரச் சொன்னார். அந்த அலுவலக பையனின் அந்த கடைசி இரண்டு சொற்களின் தோணி அழைப்பின் அவசரத்தை சுட்டிக்காட்டியது. உடனே தன்னுடைய கைகால்களை எல்லாம் அலம்பிக் கொண்டு அறையை நோக்கி விரைந்தார். அன்று என்னவோ பூந்தோட்டத்திலிருந்து அலுவலகத்திற்கு செல்வது நெடுந்தூர நடைப்பயணமாய் தோன்றியது. அவரது இதயம் நெடுஞ்சாங்கூட்டிலிருந்து வெளியே வந்து விழுவது போன்ற ஒரு உணர்வு. அவர் மனதில் பரவலான எண்ணங்கள் அலைமோதின. ஏன், என்ன நடந்திருக்கும், இத்தனை அவசரமாக எதற்காக கூப்பிட்டிருப்பார் என்ற கேள்விகளை அவர் கேட்டுக்கொண்டே நடந்தார். அவர் நேர்மையான தொழிலாளி ஆவார். எந்த தருணத்திலும் தன் கடமையிலிருந்து தவறியதும் இல்லை. அரைக்கதவை தட்டினார். என்ன கூப்பிட்டீங்களா மேடம்? ஆமா, உள்ளே வா என்று அந்த அதிகார குரல் அவரது படபடப்பை மேலும் அதிகரித்தது. பாதி நரைவிழுந்த மயிர், சீராய் சீவி முடிச்சு போடப்பட்ட தலை, அணிந்திருந்த மூக்கு கண்ணாடி அதற்கு ஏற்ப அவர் மூக்கின் மேல் அமர்ந்து கொண்டிருந்தது. மேஜை மேலிருந்த தாளை சுட்டிக்காட்டி இதை படி என்றார் அந்த ஆசிரியை. ஆனால் மேடம், எனக்கு படிப்பறிவு இல்லைங்க மேடம். எனக்கு இங்கிலீஷ் கூட படிக்க வராது மேடம். நான் தவறேதும் செய்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள். எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்கள். என் மகள் இந்த பள்ளியில் இலவசமாக படிக்க வாய்ப்பு தந்தீங்க. அதற்காக நான் உங்களுக்கு என்றென்றும் கடமைப்பட்டவனாவேன். என் மகளுக்கு இப்படி ஒரு வாய்ப்பினை நான் கனவில் கூட காண முடியாது. இப்படி கூறிக்கொண்டே அவர் தேம்பினார். நடுங்கவும் அவரை ஆட்கொண்டது. போதும், நிறுத்து. நீ ரொம்பதான் கற்பனை செய்கிறாய். நான் ஆசிரியர் ஒருவரை கூப்பிடுகிறேன். அவர் இதை உனக்கு வாசித்து மொழிபெயர்த்து கூறுவார். இது உன் மகள் எழுதியது. இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார் அந்த தலைமை ஆசிரியை. விரைவிலேயே அங்கு வந்த ஆசிரியை ஒருவர் அதனை வாசித்து ஹிந்தியில் ஒவ்வொரு வரியாக மொழிபெயர்த்து கூறினார். இன்று அன்னையர் தினம். இது தொடர்பாய் மாணவர்களை கட்டுரை எழுதச் சொன்னோம். இதுதான் அந்த கட்டுரைகளில் ஒன்று. அந்த ஆசிரியை படிக்க ஆரம்பித்தார். நான் பீகாரில் உள்ள ஒரு கிராமத்தில் சேர்ந்தவள். அந்த கிராமத்தில் மருத்துவ வசதியோ கல்வியோ இல்லை. அதை கனவிலும் கூட காண முடியாது. பிரசவத்தின் போது பல பெண்கள் மரணித்துள்ளனர். என் தாயாரும் அவர்களுள் ஒருவர். என்னை அவர் கைகளில் ஏந்தும் பாக்கியத்தை கூட அவர் பெறவில்லை. என்னை முதன் முதலில் தன் கைகளில் ஏந்தியவர் என் அப்பாதான். சொல்லப்போனால் அவர் ஒருவர் மட்டும்தான். நான் ஒரு பெண்ணாக பிறந்து விட்டேன். பிறக்கும் போதே என் தாயாரை விழுங்கிவிட்டேன் என்று உறவினர்கள் குறைப்பட்டு கொண்டனர். ஆனால் எல்லோரும் கவலை அடைந்தனர். உடனே மறுமணம் செய்து கொள்ளும்படி என் தந்தையையும் வற்புறுத்தினர். ஆனால் என் அப்பா அதை மறுத்துவிட்டார். என் தாத்தாவும் பாட்டியும் அவரை சம்மதிக்க வைக்க எல்லா விதமான யுக்திகளையும் கையாண்டனர். அறிவுபூர்வமான வாதங்களையும் முன்வைத்தனர். என் தாத்தா பாட்டிக்கு ஒரு பேரன் வேண்டுமாம். ஆகவே அவரை மறுமணம் செய்து கொள்ள வேண்டுமென கட்டாயப்படுத்தினர். அப்படி அவர் இணங்காவிட்டால் அவரை தள்ளி வைத்து விடுவதாகவும் அச்சுறுத்தினர். என் அப்பா சற்று தயங்காமல் நிலம், நல்ல வாழ்க்கை, சொகுசான வீடு, கால்நடைகள் மற்றும் அந்த கிராமத்தில் கௌரவமாக வாழ்க்கை வாழ அவருக்கு இருந்த அனைத்து சலுகைகளையும் துறந்தார். கையில் சல்லி காசு கூட இல்லாமல், ஆனால் என்னை மட்டுமே கையில் ஏந்தியவாறு இந்த மாநகரில் குடியேறினார். வாழ்க்கை மிகவும் சிரமமானதாகவே இருந்தது. அப்பா இரவும் பகலும் கடுமையாக உழைத்து என்னை கண்ணும் கருத்துமாக பேணி வளர்த்தார். நான் விரும்பி சாப்பிட்ட உணவு பண்டங்களை திடீரென தனக்கு பிடிக்கவில்லை என சொல்வார். அதன் காரணம் எனக்கு அப்பொழுது புரியவில்லை. தட்டில் இருக்கும் அந்த ஒரு துண்டை நான் சாப்பிட வேண்டும் என்பதற்காகவே அவர் அவ்வாறு நடந்துள்ளார் என்பதை நான் பெரியவளாக வளர்ந்த பிறகுதான் தெரிந்து கொண்டேன். அவர் சக்திக்கு மீறிய ஒரு வசதியை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். இப்பள்ளி அவருக்கு புகலிடம் அளித்து சிறப்பு செய்துள்ளது. இந்த பள்ளி இன்னொரு மாபெரும் பரிசையும் தந்துள்ளது. ஆம், நான் இந்த பள்ளியிலேயே சேர்ந்து பயில வழங்கியுள்ள வாய்ப்புதான் அது. அம்மா என்றால் அன்பு அரவணைப்பு எனில் என் அப்பா அதற்கு பொருத்தமானவர். அம்மா என்பவர் இரக்கமிக்கவர் எனில் என் அப்பா அதற்கும் பொருத்தமானவரே. அம்மா என்பவர் தியாகி எனில் நிச்சயமாக என் அப்பா அதையும் ஆக்கிரமிக்கின்றார். சுருக்க கூறின் தாய் ஒருவரின் வடிவம் அன்பு, பராமரிப்பு, தியாகம், இரக்கம் எனின் என் அப்பாதான் இவ்வுலகிலேயே மிகச்சிறந்த தாய். அன்னையர் தினத்தில் இந்த மண்ணில் மிகச்சிறந்த பெற்றோராக இருக்கும் என் அப்பாவுக்கு வாழ்த்து தெரிவிக்க விரும்புகிறேன். இப்பள்ளியில் கடின உழைப்பாளியாக திகழும் தோட்டக்காரருக்கு என் வணக்கத்தையும் தெரிவித்து அவர்தான் என் அப்பா என்பதையும் பெருமையோடு அறிவிக்க விரும்புகிறேன். இதை வாசிக்கும் என் ஆசிரியை எனக்கு நல்ல புள்ளிகள் மார்க் தரமாட்டார் என்பது எனக்கு தெரியும். ஆயினும் தன்னலமற்ற அப்பாவுக்கு ஒருவர் வழங்கும் ஒரு சிறிய அன்பளிப்பாக இந்த கட்டுரை இருக்கும் என நம்புகிறேன். அந்த அறை நிசப்தமானது. கங்காதாஸ் தேம்பி தேம்பி அழுவது மட்டுமே கேட்டது. கடும் வெயிலில் கூட அவரின் ஆடையை வியர்வையால் ஈரப்படுத்தாது இருந்திருக்கலாம். ஆனால் தன் மகளின் சொற்கள் அவர் உள்ளத்தையே ஈரப்படுத்தியது. அவர் கை கட்டி வாயடைத்து அங்கு நின்று கொண்டிருந்தார். ஆசிரியரிடமிருந்து அந்த தாளை வாங்கி தன் நெஞ்சுக்கு மேல் வைத்து கண் கலங்கினார். தலைமை ஆசிரியர் தன் இருக்கையிலிருந்து எழுந்தார். கங்காதாஸை அமரச் சொன்னார். அவர் பருக ஒரு கோப்பை நீர் வழங்கி அவரிடம் ஏதோ சொன்னார். அவர் குரலில் ஒரு கனிவும் வெளிப்பட்டது. கங்காதாஸ், உன் மகளின் இந்த கட்டுரைக்காக 10க்கு 10 புள்ளிகள் வழங்கியுள்ளோம். இந்த பள்ளி வரலாற்றிலேயே அன்னையர் தினம் தொடர்பில் எழுதப்பட்ட மிகச்சிறந்த கட்டுரை இதுதான். நாளைக்கு இந்த பள்ளியின் அன்னையர் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படவிருக்கிறது. இந்த பள்ளியின் ஒட்டுமொத்த நிர்வாகஸ்தரும் உன்னையே சிறந்த விருந்தினராக அழைக்க முடிவு செய்துள்ளோம். பிள்ளையை வளர்த்தெடுப்பதில் ஆண் ஒருவன் காட்டும் அன்பு அர்ப்பணிப்பினை கௌரவிக்கவும் ஒரு சிறந்த பெற்றோராக திகழ பெண் ஒருவரால் மட்டுமே முடியும் என்பதல்ல என்ற உண்மையை உலகறியச் செய்யவும் நாங்கள் இந்த முடிவை செய்துள்ளோம்.
அதற்கும் மேலாக உன் மகள் உன் மீது கொண்டுள்ள உறுதியான நம்பிக்கையை மறு உறுதிப்படுத்தவும் போற்றி அங்கீகரிக்கவும் உன் மகளுக்கு பெருமை சேர்க்கவும் உன் மகள் தன் கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளது போல் இவ்வுலகிலேயே தலைச்சிறந்த பெற்றோரை இந்த பள்ளி பெற்றிருப்பதாக இந்த பள்ளியில் உள்ள அனைவரும் பெருமை கொள்ளும் இந்த முடிவை செய்துள்ளோம். நீ பூங்காவை மட்டும் பராமரிக்கவில்லை, மாறாக உன் வாழ்வின் விலையுயர்ந்த மலரை அழகிய முறையில் பேணி வளர்த்துள்ளாய். நீதான் உண்மையான தோட்டக்காரன். கங்கதாஸ், அந்த நிகழ்ச்சிக்கு நீ சிறப்பு விருந்தினராக வருவாயா என்று அந்த தலைமை ஆசிரியர் கேட்கிறார்.
இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நேற்று இதே போல் சென்னையில் வந்து ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. அதாவது நேற்று சென்னையில் வேளச்சேரி பிள்ளையார் கோவில் தெருவில் தினசரி கழிவுகளை சேகரிக்கக்கூடிய துப்புரவு ஊழியராக சார்லஸ் வந்து பணியாற்றிட்டு வராரு. அவர் நேற்று தன்னுடைய பணிகளை வந்து வழக்கமாக வந்து செஞ்சுட்டு வந்தார். அவருடைய பணிகளில் ஒரு பகுதியான பிள்ளையார் கோவில் தெருவில் இருக்கக்கூடிய பல்வேறு குடியிருப்புகளுக்கு சென்று வீட்டு கழிவுகளை வந்து சேகரிச்சுட்டு இருந்தார். அப்போது பிசியோதெரபிஸ்டான ஜோதி அப்படிங்கிற வந்து கவனக்குறைவாக அந்த அவங்களுடைய குப்பைகளை வந்து முறையாமல் பிரிக்காமல் வந்து வழங்கியிருக்காங்க. அதை வந்து சார்லஸ் வந்து அதை வாங்கி அதை முறையாக வந்து பிரிச்சிருக்காரு. அப்படி பிரிச்சுட்டு இருக்கும்போது கழிவுல இருந்து சார்லஸ் வந்து சுமார் 60,000 மதிப்புள்ள 1 பவுன் 8 கிராம் எடையுள்ள தங்கச் சங்கிலியை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. உடனே என்னம்மா இது, நீங்கள் பார்க்கலையாம்மா, அங்கே பாருங்கள் உங்களுடைய செயின் இந்த குப்பையில் கிடக்கு பாரும்மா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த தங்கச் சங்கிலியை 60,000 மதிப்புள்ள அந்த 8 பவுன் 8 கிராம் மதிப்புள்ள அந்த செயினை உடனடியாக அந்த உரிமையாளரான ஜோதி அப்படிங்கிற அந்த பெண்மணி கிட்ட வந்து திருப்பி கொடுத்தாரு. சார்லஸுக்கு ஜோதி வந்து தன்னுடைய மனமார்ந்த நன்றியையும் கண்ணீர் மல்க தெரிவிச்சிருந்தாங்க. இதே வேற யார் கையில் அடிச்சிருந்தா கூட அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிருப்பாங்க, அவங்களுடைய நல்ல மனசுக்கு நீங்கள் திருப்பி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நேர்மையை பாராட்டி தன்னுடைய பாராட்டுகளை வந்து தெரிவித்தாங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.